நீட்டை ரத்து பண்ணுறோம் ரத்து பண்ணுறோன்னா உச்சநீதிமன்றம் நீட்டை ரத்து பண்ண முடியாதுன்னு சொல்லிடுச்சு.
சொல்லிருச்சு.
ஒன்று. அப்போது தமிழ்நாட்டுக்கு விதிவிலக்குன்னு மக்களவையில் சட்டம் இயற்றுவது ஒன்றுதான் வழி, கரெக்டுங்களா?
ஆமாம்,
இது சாத்தியமா?
எப்படி சாத்தியமாக முடியும்? பொய் பொய்
எப்படி வந்து இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலமும் நீட்டை ஏற்றுக்குமா? நம்ம பிடிக்கலன்றதுக்காக பாராளுமன்றம் தமிழ்நாட்டு, எனக்கு இது புரியவே இல்லை.
பொய்யை தவிர திமுகவுக்கு வேற பிழைப்பே கிடையாது. இதை கண்ணதாசன் ரொம்ப அழகாக சொன்னார். படித்தவர்க்கும் படுத்தவர்க்கும் பொய்யே சொன்னார்னார். திமுகவை சொல்கிறாரு, படித்தவர்க்கும் படுத்தவர், படித்தவனுக்கு சொல்லு, படுத்தவளுக்குமா செய்கிறது சொல்கிறது, அவ என்ன நம்மளோட சேர்ந்து படுக்கிறவளுக்கும் பொய் சொல்லுவேன் இவன்னார். படித்தவர்க்கும் படுத்தவர்க்கும் பொய்யே சொன்னார் என்று சொல்லி கண்ணதாசன் திமுகவை பற்றி பாடுறார்.
இது இவங்களுக்கு திமுகவுக்கு கற்பனை வறட்சின்றது தெரியல. நீங்கள் இந்த நீட்டு பற்றி நீங்கள் ஆரம்பிச்சதுனால ஒரு விஷயம் சொல்லிடுறேன் ஐயா. இது ஒரு எலெக்ஷன் இஷ்யூவாகவும் நான் பார்க்கல. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் 8 கோடி மக்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன 2 கோடி பேராக நீட் எழுத போகிறான்?
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
+2 அதில் மொத்தம் எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா 2 லட்சம் பேர் இருப்பான்.
ஆமாம், 1.5 லட்சம்.
அதில் ஒரு 50 லட்சம் 50,000 பேர் நீட்டு எம்பிபிஎஸ் ஆகணும்னு ஆசைப்படுறானா கூட அந்த 50,000 பேரில் 45,000 பேர் கோச்சிங் கிளாஸ்க்கு போயிருப்பான்.
ஆமாம்,
இப்போ நீட்டை ரத்து பண்ணுறதுக்கு பதிலாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% இதை யாரும் தடுக்க முடியாது. ஏன்னா நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஜஸ்டிஃபை பண்ண, அதுவும் ஜஸ்டிஃபை ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் சொல்லுவோம், ஏங்க அவன் கிராமத்தில் இருக்கவன் அவன் கோச்சிங் போக முடியாதுங்க, அதனால 7.5 ரிசர்வ் பண்ணுறேன்னா ஒத்துக்குவாங்க. நீட்டே ரத்துனா என்னைக்கு நடக்கும்? இது இதை போன தேர்தலை போய் சொல்லி ஓட்டுவாங்க.
இல்லை, இது இவங்களுக்கு 1000 கோடி ரூபாய் சந்தை கையை விட்டு போய்விட்டதே என்பதுதான் அவர்களுக்கு கவலை. 10,000 இடம் தான் மொத்தம் இருக்குது. ப்ரைவேட் காலேஜு, கவர்மெண்ட் காலேஜ் எல்லாம் சேர்த்து 10,000 இடம். இவன் எழுதுகிறவன் எல்லாம் 40,000 50,000 80,000 பேர் வெளியே நிற்கிறான் இடம் கிடைக்காம. இப்போ தேறி விட்டு தேறிய பிறகு நான் சொல்கிறேன், நீட்டை ஒழிப்பேன். 10,000 பேருக்கு மேலே 20,000 பேருக்கு இடம் கொடுக்கறதுக்கு உங்கள்கிட்ட வழி இல்லையே, ஒன்றும் இல்லையே.
காலேஜ் எங்க இருக்கு, எப்படி கொடுக்க முடியும்?
அப்புறம் என்ன நீட்டை ஒழிச்சு என்ன? நீட்னால ஒரு பெண் இறந்தாள், நீட்டில் இந்தியாவிலேயே ஒரு பெண் முதன்மையாக வந்தாள். எல்லாம் தமிழில் தான் நடந்துச்சு, தமிழ்நாட்டில் தான் நடந்துச்சு. ஆகவே இந்த 1000 கோடி ரூபாய் சந்தை போயிருச்சே அப்படிங்கிறது தான் இவர்களுடைய
எனக்கு என்னன்னா இது எழுபடாதுங்கய்யா. இப்போ உங்களுக்கு என்ன +2 படிக்கிற பையன் இருக்கானா?
எடுபடாது. ஆமாம் ஆமாம்,
அப்போ எப்படி உங்களுக்கு இதை அட்ராக்ட் பண்ணும்?
அதெல்லாம் கிடையாது.
நீட்டு ரத்துனா இப்போ உங்களுக்கு இதை அட்ராக்ட் பண்ணாது.
இல்லை, வேறு சொல்வதற்கு தெரியவில்லை, ரொம்ப அற்பமாக நினைத்தார், பேசுவதற்கு ஒன்று இல்லை.
அப்படி சொல்லுங்க, பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை உங்ககிட்ட.
இல்லாட்டா டீசல் விலையை குறைப்பேன், கேஸ் விலையை குறைப்பேன், நீட்டை ஒழிப்பேன், இதுதான் மைய அரசுக்குள்ள ஒரு கொள்கை என்று சொன்னால், ஏன் இந்தியாவில் ஒரு மனிதனுடைய சராசரி வருவாய் 160 ரூபா. அவனுக்கு தேவை நியாயமாக வாழ்கிறதுக்கு தேவை 360 ரூபா. இரவு 20% மக்கள் இரவு உணவு இல்லாமல் படுக்க போகிறார்கள் இந்தியாவில். அதற்கு திட்டம் சொல்லுவாயா? 169 குடும்பங்கள் இந்தியாவை ஆளுகின்றன. அவர்களுடைய சிஇஓக்களாகத்தான் இந்த 500 பாராளுமன்றவாதிகளும் அங்கே போகிறார்கள். இதை ஒழிப்பதற்கு, இந்த ஏற்றத்தாழ்வை ஒழிப்பதற்கு அல்லது அந்த சமமின்மையை சுருக்குவதற்கு வழி சொல்லு. அதை பற்றி பேசுதில்ல. இது என்ன, நீ முனிசிபாலிட்டிக்கு நீட்டு தான் பேசுவ, அசம்பிளிக்கு நீட்டு தான் பேசுவ, பார்லிமெண்ட்டுக்கு நீட்டு தான் பேசுவ என்றால் உங்களுடைய மூளை வறண்டு விட்டது என்று பொருள்.
ஐயா உண்மையிலே இவர்களுக்கு மூளை வறட்சி, கற்பனை வறட்சி ஏற்பட்டு விட்டதோன்னு 2019 தேர்தல் பிரச்சாரத்தில் இவர்கள் எடுத்து வைத்த அதே முழக்கங்களை இப்போதும் பேசுகிறார்கள்.
அதே தான், அதே தான்.
அதே எய்ம்ஸ் செங்கல், அதே அனிதா போட்டோ பார்த்தோம்.
ம்
ஐயா எனக்கு இன்னொன்று, நீங்கள் கடந்த காலத்தை நினைவு கூர்ந்து சொல்ல வேண்டும்னு நான் கேட்டுக்கிறேன் உங்ககிட்ட.
நீங்கள் என்னை விட நீங்கள் ரொம்ப க்ளோஸாக பார்த்துருப்பீங்க. கலைஞர் எப்படி ஸ்டாலினை இன்ட்ரடியூஸ் பண்ணுறார் கட்சிக்கு, அந்த இளைஞரணியை உருவாக்கி.
ஆமாம்.
ஸ்டாலினும் கிட்டத்தட்ட 50 ஆண்டு காத்திருந்தார் தானே, உங்களுக்கு நினைவு இருக்கும். 1000 விளக்குல முதல் முறை தோற்கிறார் கே கிருஷ்ணசாமி கிட்ட.
இல்லை, அவருக்காக ஏகப்பட்ட பேரை விலக்கி விலக்கி கடைசியாக வைகோவையும் விலக்கி அந்த பாதையை ஒழுங்கு செய்து கொள்கிறார்.
ஐயா
அந்த கட்சி போய் இவர்களோடு சேர்ந்த போது அது தற்கொலை செய்து கொண்டு விட்டது.
அதையும் அந்த கலைஞர் ஸ்டாலினை திமுகவில் கொண்டு வந்து தலைவராக உருவாக்குனதையும் ஸ்டாலின் உதயநிதியை கொண்டு வரதையும் எப்படி பார்க்குறீங்க? அதுக்கு 50 வருஷம் ஆச்சு, இது 5 வருஷத்துல இன்னைக்கு டெப்டி சீஃப் மினிஸ்டர் லெவலுக்கு வந்துட்டார். ஐயா இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் என்னுடைய கருத்து என்னென்னா, இந்த கட்சி என்பது பணத்தை மையமாக கொண்டது. பணம் பெருவாரி பணத்தை அடித்து வைத்து கொண்டு பணத்தால் தொண்டர்களுக்கும் அவர்களுக்கு உரியதை பங்கிட்டு கொடுத்து விட்டு நம்ம ஆளலாம். ஆகவே எதிர்ப்பு வராது. எந்த கொள்கையை இந்த மாற்றி மாற்றி சொன்னாலும் இந்த கட்சிகள் நிலைத்திருப்பதற்கு மிகப்பெரிய காரணம் பெரிய அளவுக்கு பணம் பங்கிடப்படுகின்ற விதம். வெறும் பணத்தை இவர்கள் வைத்து கொண்டால் கீழ்மட்டம் வரையில் போய் சேர்கிறது. தையல் மிஷின், புடவையாக, வேட்டியாக அவனுக்கு 500 ரூபாய் கூட்டத்திற்கு வருவதற்கு பணம் கொடுப்பதின் வாயிலாக எல்லாருக்கும் பங்கிடப்படுகிறது, அவன் அவன் சக்திக்கு ஏற்ப. ஆகவே இந்த கட்சி முறை ஒழிய மாட்டேங்கிறது. ஒரு கொள்கை சொல்லி அண்ணா வளர்த்த காலம் போக இன்றைக்கு பணம் வைத்திருக்கின்ற அவன் எதனால் இந்த கட்சி துரைமுருகன், டிஆர் பாலு மாதிரி எல்லா மனிதர்களும் இருந்தும் ஏ.கே. நேரு மாதிரி ஸ்டாலினை ஏன் புகழ்கிறார்கள் என்று சொன்னால், அவரிடம் மையப்படுத்தப்பட்ட கட்சி இருக்கிறது, எல்லாரையும் விட கூடுதலாக செலவழிப்பதற்கு பணம் இருக்கிறது, மீண்டும் திரட்டி கொள்வதற்கு அரசாங்க பதவி இருக்கிறது. ஆகவே இந்த பணத்தை திரட்ட வேண்டியது, அதில் ஒரு பகுதியை எல்லாருக்கும் பங்கிட வேண்டியது, இதன் மூலம் இந்த கட்சியை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியது. வேறு இந்த கட்சி கொள்கைகளெல்லாம் சும்மா கருகாப்பலை மல்லித்தலை போடுவது போல் அது ஏற்கனவே பழைய அடையாளங்களாக வைத்திருக்கிறார்களே தவிர அது நிற்பது இதிலே தான். இதிலே இந்த சின்ன கட்சிகள் பணத்திற்கு தாக்கு பிடிக்க முடியாமல் இவர்கள் இவரோடு கூட்டி சேர்க்கிறார்கள். பிறகு 5 ஆண்டுகளுக்கும் இவர்களுக்கு ஜால்ரா அடிக்கிறார்கள். பிறகு மறுபடியும் சீட்டுக்கு தொங்குகிறார்கள், பணத்திற்கு தொங்குகிறார்கள். 25 கோடி ரூபாய் கம்யூனிஸ்ட் கட்சிக்கே அவர்கள் பணம் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், டே இங்கே வா, பழைய காலத்து கம்யூனிஸ்ட் கட்சி தேர்தல் எப்படி சந்திக்கும் என்றால், டீ கடையில் எல்லா தொண்டர்களும் குழுமுவார்கள், 50 பேர் கொடியோடு நிற்பான், எல்லாருக்கும் பண்ருட்டி கொடுப்பாங்க வாங்கி, இதுதான் தேர்தல் வேட்பாளர் செய்கிற வேலை. பிறகு எல்லாரும் டீ குடிப்பார்கள், வேலை செய்ய போய்விடுவார்கள். தன்னுடைய முறையை மாற்றாருக்கு செலுத்தி தன்னுடைய செல்வாக்கை உருவாக்காமல் அவர்களுடைய முறைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி மாறிக்கொண்டது. அவர்களைப் போல நாமும் கட்சிக்காரர்களுக்கு பெரும் பணம் செலவு செய்து 25 கோடி நீ தா என்று அவனிடம் வாங்கி இவர்களுக்கும் பணத்தினுடைய செல்வாக்கை ஏற்படுத்தி அவ்வளவும் பாட்டாளி வர்க்கத்தின் அடிப்படையே தகர்ந்து விட்டார்.